ஏன் இதை நான் நினைவுபடுத்துகிறேன்னா, தாம்பரத்தில் ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி என்கிட்ட வந்தான். எங்கே போய் காட்டுறதுன்னு. மடிப்பாக்கத்தில் டாக்டருக்கு, நல்ல டாக்டரா, என் பேரை சொல்லு, டோக்கன்லாம் எக்கச்சக்கமாக இருக்கும், கூட்டம் நிறையா இருக்கும், என் பேரை சொல்லு, சீக்கிரம் பார்த்துருவாருன்னு. சரின்னு வேகமாக போனான் சார். அரை மணி நேரத்தில் வந்துட்டான். அதுக்குள்ளேயடா பார்த்துட்டேன்னு. போயும் போய் அனுப்பின பத்தியா, உன்னை நான் என்னான்னு சொல்கிறது, உன்னை கோச்சிக்கவும் முடியலன்னா. ஏன்டா நல்ல டாக்டர் தானே, அவர்கிட்ட தான் நான் அனுப்பினேன். நீ வேறு ஒன்று. நான் உள்ளே நுழையும் போதே அவரு அந்த ஹாஸ்பிட்டலாண்ட போய் நிற்கிறேன், வீட்டாண்ட மேலே போகும் வழின்னு போர்டு வச்சுக்கிறாரு. எனக்கு சென்டிமெண்ட்டாகவே பார்த்துட்டு அது அதிர்ச்சி ஆகி போச்சு. நான் சொன்னேன், கீழே கிளினிக் வைக்கிறதுக்கு இடம் இல்லாமல் ஃபஸ்ட் ஃப்ளோரில் வச்சுக்கிறாரா, அதுக்காக மேலே ஸ்டெப்பில் போகணுன்றதுக்காக மேலே போகும் வழின்னு தமிழில் வச்சுக்கிறாரு, இதில் என்னடா தப்புன்னு. அதையும் நான் சமாதானப்படுத்திங்கன்னு தான் நான் ஸ்டெப் ஏறி மேலே போனேன். அங்கே போனால் டாக்டர் வைகுண்டம்னு இருக்குது போர்டு. அதனால் மேலே போகும் வழி டாக்டர் வைகுண்டம் ரெண்டையும் கனெக்ஷன் பண்ணி பார்த்தேன். இது நமக்கு சென்டிமெண்ட்டாக சரி வராதுன்னு சொல்லிட்டு தான் நான் வந்துட்டேன். நான் இப்படியா கற்பனை பண்ணுறது? உலகத்தில் மனுஷனுக்கு இப்படி தான் பண்ணணும் அப்படி தான் பண்ணணும் இல்லை. இப்போலாம் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எனக்கு வந்து சினிமாவுக்கு கூட்டி போனாங்க. எப்போன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு டிக்கெட்டு கேட்காத வரைக்கும் எங்கள் வீட்டில் கூட்டி போவாங்க. எப்போ டிக்கெட்டு கேட்டான்னா சினிமா பார்க்குறதுக்கு தப்புடா, கெட்ட பழக்கண்டான்னு நிறுத்திட்டாங்க. காசு கொடுத்துட்டு எனக்கு ஒரு டிக்கெட் வாங்கணும் இல்லை. அதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்குது. விட்டலாச்சாரியா படம் ஒன்று வரும் தெரியுமா? உங்களையெல்லாம் ஞாபகப்படுத்தி பாருங்கள். விட்டலாச்சாரியா படத்தில் நடிக்கிற கதாநாயகன் காசை கரெக்டாக கேட்டான்னு வச்சுங்க, ஒன்று ஒரு பதிலும் சொல்ல மாட்டார் விட்டலாச்சாரியா. ஒரே ஒரு அவருடைய கற்பனை என்ன வேலை செய்து பாருங்க. காசை என்னைக்கு அவன் கராராக கேட்டானோ அன்னைக்கே அவனை குதிரையாக்கிடுவார், இல்லைம்மா சிங்கம் ஆக்கிவிடுவார். நமக்கெல்லாம் என்னன்னா, அடுத்து தொடர்ந்து அந்த சிங்கமாக வந்தாலும் அல்லது குதிரையாக வந்தாலும் கதாநாயகனை மனசில் நினச்சிக்கணும். அப்போ எப்போ சமாதானத்துக்கு வரானோ மறுபடியும் அவனை கொண்டாந்து மறுபடியும் சிங்கத்திலிருந்து அவன் மீண்ட மாதிரி காட்டுவார். என்ன உத்தி பாருங்க இதுக்கு. இல்லை, காலங்காலமாக கற்பனை உத்தி இருக்குது சார். நிறைய பேர் இந்த கூட்டத்தில் இருந்து உட்காரும் போதே செல்லு வச்சுருப்பாங்க கையில், இதை வந்துட்டேன்னு எழுந்து போவாங்க. யாருமே அவனை கூப்பிடல சார். எழுந்து போகிறதுக்கு ஒரு ஆயுதமாக கருவியாக இப்போ அது பயன்படுது. எல்லாமே ஒரு பா கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா கற்பனை தான். ஆனால் மனுஷனுக்கு இருக்கிற கற்பனை இருக்குது கொஞ்சம் அளவு கடந்த கற்பனையா. நல்ல பலமாக கைத்தட்டல் கொடுங்கண்ணே. காலையில் என்ன சாப்பிட்டோம்னு நமக்கு மறந்து போகுது. அவர் அழகாக படித்து அவ்வளவும் தோர்வையாக சொல்லி நான் ரொம்ப மெய் மறந்து கேட்டேன்.
ஐயா அவர்களுக்கும் ஒரு பன்னிரெண்டாயிரம் மதிப்புள்ள புத்தகத்தை அரசு பள்ளி மாணவர்களுக்காக வாங்கி கொடுத்த புத்தக வள்ளலுக்கும், இந்த தானப்பெட்டின்னு ஒரு பெட்டி அறிமுகப்படுத்தினது பெரிய விஷயம். அது இப்போ இது உலகம் பூரா நாங்கள் கொண்டு போயிடுவோம் அதை. ஏன்னா நான்லாம் கிராமத்தில், விழுப்புரம் மாவட்டத்தில் கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவன். அங்கே இருக்கிற மளிகை கடையில் கல்லாப்பெட்டின்னு பேர். அதுக்கு கடைக்காரர், மளிகை கடைக்காரர் உள்ளே வச்சுக்கிற பெட்டிக்கு என்னன்னு பேர்? கல்லாப்பெட்டின்னு பேர். அந்த காசை வாங்கி அது போடும். அப்போ தான் நான் நினச்சிக்குவேன், கல்லாமல் இருந்தால் தான் காசு வருமோன்னு. அதுக்கு பேரே கல்லாப்பெட்டின்னு வச்சுக்கிறான். அது யா செல்வம் என்பது யாருக்கிட்ட இருக்கிறதுன்றதுக்காக இல்லை, அது எல்லார்கிட்டையும் இருக்குன்றது எதுக்காக வச்சானோ தெரில, அதுக்கு கல்லாப்பெட்டின்னு பேர். உலகத்திலே நான் வந்து கடந்த பல ஆண்டுகளாக நம்ம அந்த சில ஆண்டுகளாக நடக்கிற மாவட்டந்தோறும் நடக்கிற இந்த புத்தக திருவிழாவுக்கு பயணித்து வருகிறேன். முதன் முதலாக மதுரை மண்ணில்தான் தானப்பெட்டி என்ற ஒரு புதிய சகாப்தத்தை பார்த்தேன். மதுரைனாலே ஒரு கலை பூமி, பல கலைஞர்களை உருவாக்கி தந்திருக்கிற மிகப்பெரிய அற்புதமான சக்தியும் வல்லமையும் வாய்ந்த ஒரு பூமி இந்த பூமி. எங்கள் இலக்கிய துறையிலே இதுவரையில் ஏன் வள்ளுவர் தோன்றிய காலத்திலிருந்து வாழுகின்ற கவிஞர்கள் வாழுகிற காலம் வரையில் தமிழ் இலக்கிய உலகத்திற்கு ஒருவருக்கு பத்மஸ்ரீ பட்டம் கொடுக்கப்பட்டது என்றால் மூத்த தமிழறிஞர் சாலமன் பாப்பையா அவர்களுக்குத்தான் அந்த பத்மஸ்ரீ விருதே வழங்கப்பட்டிருக்கிறது. அவர்தான் முதல் அந்த விருதை பெற்ற பெருமைக்குரியவர். அதே மாதிரி கலை உலக ஜாம்பவான்கள், இலக்கிய உலக ஜாம்பவான்கள், உலகனா உலகம் முழுவதும் பயணித்து வருகிற சீரியல் ஆகட்டும் திரைப்படமாகட்டும் பேராசிரியர் ஞான சம்பந்தம் இல்லையா, பெரிய விஷயம் அதெல்லாம். அதாவது ஒரு வாதம் எப்படி நிகழ்த்த வேண்டும் என்பதை உலகத்திற்கே, பட்டிமன்ற உலகத்திற்கே கற்றுக் கொடுத்த வாதத் திறமையை எப்படி செயல்படுத்த வேண்டும் என்று கற்றுக் கொடுத்த ஒரு ஆசானாகவே நம்முடைய பட்டிமன்ற ராஜா அவர்கள் இந்த மண்ணிலே பெருமை பெற்று ஒரு உலகம் முழுவதும் இந்த மதுரையை பெருமைப்படுத்தி கொண்டிருக்கிற வரலாறு உங்களுக்கு தெரியும். இந்த கலை பூமியிலே இருநூத்தி முப்பத்தி நாலு புத்தக அரங்கங்களை வைத்து இந்த பத்து நாட்களாக பெற்றோர்களையும் பிள்ளைகளையும் பார்வையிட மட்டுமல்ல, படிப்பதற்காக அதை பெற்றுச் செல்லுகிற பெருமிதத்தையும் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவருடைய வழிகாட்டுதலின் பேரில் நடைபெறுகிற இந்த விழாவை சிறப்பாக செயல்படுத்திக் கொண்டிருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் வருவாய்த்துறை அலுவலர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பு கலந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இவ்வளோ நேரமும் நேரம் கடந்தாலும் உட்கார்ந்து கேட்குறீங்களா, உங்கள் வைராக்கியத்தை நான் வணங்குகிறேன். அதனால்தான் வள்ளல் அருட்பிரகாச வள்ளலார் அன்னைக்கு சொன்னார், தங்கமே அணையார் திருக்கூட்டம்னார். ஒன்று அந்த இரும்பு, பித்தளை, அனுப அலுமினியம், தங்கம் எல்லாம் கலந்துருக்கும் போது காய்ச்ச காய்ச்ச முதல்ல அலுமினியம் போயிடுமா, அப்புறம் இரும்பு போயிடுமா, கடைசியில் தங்கி இருக்கிறதுனால தான் அதுக்கு தங்கம்னே பேர் வந்தது. இப்போ போனவங்கள்லாம் நான் அலுமினியம்னு சொல்ல மாட்டேன், இரும்புன்னு சொல்ல மாட்டேன். அதனால் இருந்தாலும் இருந்து இவ்வளவு நிறைவாக கேட்கிற உங்கள் அனைவருடைய பொற்பாதங்களையும் மனமொழிமைகளால் வணங்கி மகிழ்ந்து ஒரு சில வார்த்தைகளை உங்களுக்கு நான் மையப்படுத்துகிறேன். கற்பனை ரொம்ப அழகாக பேசினாங்க ஐயா. கற்பனை இல்லாத மனுஷன் வாழ முடியாது. கற்பனையில் தானே கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறோம். அது கற்பனை நிஜமாவுதான் நிழலாவுதான் அது வேறு விஷயம் இல்லைங்களா? அப்போல்லாம் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எனக்கு வந்து சினிமாவை கூட்டி போனாங்க. எப்போன்னு கேட்டிங்கன்னா எனக்கு டிக்கெட்டு கேட்காத வரைக்கும் எங்கள் வீட்டில் கூட்டி போவாங்க. எப்போ டிக்கெட்டு கேட்டான்னா சினிமா பார்க்குறதுக்கு தப்புடா, கெட்ட பழக்கண்டான்னு நிறுத்திட்டாங்க. காசு கொடுத்துட்டு எனக்கு ஒரு டிக்கெட் வாங்கணும் இல்லை, அதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்குது. விட்டலாச்சாரியா படம் ஒன்று வரும் தெரியுமா? உங்களையெல்லாம் ஞாபகப்படுத்தி பாருங்கள். விட்டலாச்சாரியா படத்தில் நடிக்கிற கதாநாயகன் காசை கரெக்டாக கேட்டான்னு வச்சுங்க, ஒன்று ஒரு பதிலும் சொல்ல மாட்டார் விட்டலாச்சாரியா. ஒரே ஒரு அவருடைய கற்பனை என்ன வேலை செய்து பாருங்க. காசை என்னைக்கு அவன் கராராக கேட்டானோ அன்னைக்கே அவனை குதிரையாக்கிடுவார், இல்லைம்மா சிங்கம் ஆக்கிடுவார். நமக்கெல்லாம் என்னன்னா அடுத்து தொடர்ந்து அந்த சிங்கமாக வந்தாலும் அல்லது குதிரையாக வந்தாலும் கதாநாயகனை மனசில் நினச்சிக்கணும். அப்போ எப்போ சமாதானத்துக்கு வரானோ மறுபடியும் அவனை கொண்டாந்து மறுபடியும் சிங்கத்திலிருந்து அவன் மீண்ட மாதிரி காட்டுவார். என்ன உத்தி பாருங்க இதுக்கு. இல்லை காலங்காலமாக கற்பனை உத்தி இருக்குது சார். நிறைய பேர் இந்த கூட்டத்தில் இருந்து உட்காரும் போதே செல்லு வச்சுருப்பாங்க கையில், இதை வந்துட்டேன்னு எழுந்து போவாங்க. யாருமே அவனை கூப்பிடல சார். எழுந்து போகிறதுக்கு ஒரு ஆயுதமாக கருவியாக இப்போ அது பயன்படுது. எல்லாமே ஒரு பா கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா கற்பனை தான். ஆனால் மனுஷனுக்கு இருக்கிற கற்பனை இருக்குது கொஞ்சம் அளவு கடந்த கற்பனையா. தாம்பரத்தில் ஒருத்தனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி என்கிட்ட வந்தான். மடிப்பாக்கத்தில் இருக்கிற டாக்டர் நல்ல டாக்டரா, இங்கே கம்பேரிங் பண்ணாமா கூட டாக்டர்னு கேள்விப்பட்டேன். அப்படியாம்மா? உண்மையிலேயே ஒரு மருத்துவர் தமிழுக்கு வாய்த்த மருத்துவராக இருக்கிறதுன்றது பெரிய விஷயம். பாராட்டணும் சார். இல்லை பேஷண்ட்டெல்லாம் தப்பிச்சான், தப்பாக நினைக்காதம்மா. தம்பி எங்கே? அந்த தம்பி நல்லா பண்ணாங்க. ரெண்டு பேர் ரெண்டு பிள்ளைகளும் ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுங்க ஐயா.
பத்து நாளாக இதுக்கு ஒரு ஆர்வம் இருக்கணும் சார். இதில் ஒரு ஆர்வம் இல்லைன்னா, ஒரு இன்வால்மெண்ட் இல்லைன்னு வச்சிங்களேன், எதுவுமே வார்த்தைகளே வராது. மகிழ்ச்சியாக சந்தோஷமாக அந்த பிள்ளைகள் செய்கிறாங்க. அதுவும் மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க ஒரு தமிழுக்கு கிடைத்திருக்கிற ஒரு தவமாக அந்த பிள்ளைன்னா நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க. அப்படி அவங்களையும் வாழ்த்திட்டு, ஏன் இதை நான் நினைவுபடுத்துகிறேன்னா, தாம்பரத்தில் ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி என்கிட்ட வந்தான், எங்கே போய் காட்டுறதுன்னு. மடிப்பாக்கத்தில் டாக்டருக்கு, நல்ல டாக்டரா, என் பேரை சொல்லு, டோக்கன்லாம் எக்கச்சக்கமாக இருக்கும், கூட்டம் நிறையா இருக்கும், என் பேரை சொல்லு, சீக்கிரம் பார்த்துருவாருன்னு. சரின்னு வேகமாக போனான் சார். அரை மணி நேரத்தில் வந்துட்டான். அதுக்குள்ளேயடா பார்த்துட்டேன்னு போயும் போய் அனுப்பின பத்தியா, உன்னை நான் என்னான்னு சொல்கிறது, உன்னை கோச்சிக்கவும் முடியலன்னா. ஏன்டா நல்ல டாக்டர் தானே, அவர்கிட்ட தான் நான் அனுப்புனேன். நீ வேறு ஒன்று. நான் உள்ளே நுழையும் போதே அவருக்கு அந்த ஹாஸ்பிட்டலாண்ட போய் நிற்கிறேன், வீட்டாண்ட மேலே போகும் வழின்னு போர்டு வச்சுக்கிறாரு. எனக்கு சென்டிமெண்ட்டாகவே பார்த்துட்டு அது அதிர்ச்சி ஆகி போச்சு. நான் சொன்னேன், கீழே கிளினிக் வைக்கிறதுக்கு இடம் இல்லாமல் ஃபஸ்ட் ஃப்ளோரில் வச்சுக்கிறாரா, அதுக்காக மேலே ஸ்டெப்பில் போகணுறதுக்காக மேலே போகும் வழின்னு தமிழில் வச்சுக்கிறாரு, இதில் என்னடா தப்புன்னு. அதையும் நான் சமாதானப்படுத்திங்கன்னு தான் நான் ஸ்டெப் ஏறி மேலே போனேன். அங்கே போனால் டாக்டர் வைகுண்டம்னு இருக்குது போர்டு. அதனால் மேலே போகும் வழி டாக்டர் வைகுண்டம் ரெண்டையும் கனெக்ஷன் பண்ணி பார்த்தேன். இது நமக்கு சென்டிமெண்ட்டாக சரி வராதுன்னு சொல்லிட்டு தான் நான் வந்துட்டேன். நான் இப்படியா கற்பனை பண்ணுறது? உலகத்தில் மனுஷனுக்கு இப்படி தான் பண்ணணும் அப்படி தான் பண்ணணும் இல்லை. ஒரே ஒரு செய்தியா, இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிற பிரசாதம் எவ்வளவோ இருக்குது. அதில் ஒன்று தான் சிரிப்பு என்பது இறைவன் நமக்கு தந்த மிகப்பெரிய சொத்து. இந்த மாவட்ட வருவாய்த்துறையும் நம்முடைய தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி வருவாய்த்துறை, கல்வித்துறை எல்லாம் சேர்ந்து பப்பாச்சி அமைப்பை சார்ந்த என் அண்ணன் முருகன் உள்ளிட்ட அத்தனை பேரும் இணைந்து இதை சிறப்பாக செயல்படுறாங்கன்னா, உண்மையிலேயே தமிழ்நாடு முழுவதும் இப்பொழுது புத்தகத்தை பற்றிய ஒரு விழிப்புணர்வு வந்திருக்குது. உண்மை அது. பல இடங்களில் நான் பார்க்குறேன். முதன் முதலாக இந்த மண்ணில் வீட்டில் வீட்டுக்குள்ளேயே ஒரு லைப்ரரி கொண்டு வரணும்னு அது நினச்சி மட்டும் இல்லை, வீட்டுக்குள்ளே ஒரு லைப்ரரியை தொடங்கின ஒரு ஒரே ஒருவர் முதன் முதலாக தொடங்கினவர் மூதறிஞர் ராஜாஜி அவர் தான். முதல் முதலாக வீட்டுக்குள்ளே ஒரு லைப்ரரியை தொடங்கினார் இந்த நாட் தமிழ்நாட்டிலே. ஆல் இந்தியா லெவலில் புக் புத்தகங்களுக்கென்னே தான் வீட்டுக்கு பக்கத்தில் இன்னொரு வீட்டை கட்டினார் ஒருவர், தெரியுமா? தான் வாழுகிற வீட்டுக்கு பக்கத்திலேயே புத்தகங்களுக்குன்னு ஒரு தனி வீடு கட்டியவர் சட்டமேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் என்பதுதான் இந்திய திருநாட்டின் வரலாறு. எவ்வளோ பெரிய மேதைகள் இருக்கிற மண்ணு அந்த மண்ணு. பேரறிஞர் அண்ணா அவர்களும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் நூலகத்துக்கு உள்ளே நுழைந்து விட்டால் அவர்கள் எப்ப வெளியே வரும், அந்த வந்த பிறகுதான் இந்த நூலகமே மூடப்படும். அப்படின்னா அவங்க சிந்தனை பயணம் எப்படி இருந்தது புத்தகத்துக்குள்ளே.
ரொம்ப ரொம்ப சிறப்பானது. ஏன்னா நம்ம வந்து மனிதனுக்கு ரெண்டு பசி, ஒன்று அறிவு பசி, இன்னொன்று அடிவயிற்று பசி. அடிவயிற்று பசிக்கு உணவு என்றால் அறிவு பசிக்கு புத்தகம். நீங்கள் வாசிக்கிற ஒரு பழக்கத்தை நம்ம ஒரு உருவாக்கிக்கிட்டோம்னா உண்மையிலேயே அந்த புத்தகத்தை நம்ம கீழே வைக்க மனமே வராது. அடுத்த புத்தகம் அடுத்த புத்தகம் என்று தேடல் வந்துக்கிட்டே இருக்கும்.
பரியினும் ஆகாவாம் பாலல்ல உய்த்துச் சொரியினும் போகா தமமூத்வ விளக்க உரை. ஊழால் தமக்கு உரியவை அல்லாத பொருள்கள் வருந்திக் காப்பாற்றினாலும் நில்லாமல் போகும் தமக்கு உரியவை கொண்டு போய்ச் சொரிந்தாலும் போகா. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எத்தனை காத்தாலும் நமக்கு விதி இல்லை என்றால் செல்வம் நம்மிடம் தங்காது. வேண்டா என்று நாமே வெளியே தள்ளினாலும் விதி இருந்தால் செல்வம் நம்மை விட்டுப் போக மாட்டாது. கலைஞர் விளக்க உரை. தனக்கு உரிமையில்லாதவற்றை எவ்வளவுதான் பாதுகாப்பாக வைத்தாலும் அவை தங்காமல் போய்விடக்கூடும். உரிம பரியினும் ஆகாவாம் பாலல்ல உய்த்துச் சொரியினும் போகா தமமூத்வ விளக்க உரை. ஊழால் தமக்கு உரியவை அல்லாத பொருள்கள் வருந்திக் காப்பாற்றினாலும் நில்லாமல் போகும் தமக்கு உரியவை கொண்டு போய்ச் சொரிந்தாலும் போகா. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எத்தனை காத்தாலும் நமக்கு விதி இல்லை என்றால் செல்வம் நம்மிடம் தங்காது. வேண்டா என்று நாமே வெளியே தள்ளினாலும் விதி இருந்தால் செல்வம் நம்மை விட்டுப் போக மாட்டாது. கலைஞர் விளக்க உரை. தனக்கு உரிமையில்லாதவற்றை எவ்வளவுதான் பாதுகாப்பாக வைத்தாலும் அவை தங்காமல் போய்விடக்கூடும். உரிம பரியினும் ஆகாவாம் பாலல்ல உய்த்துச் சொரியினும் போகா தமமூத்வ விளக்க உரை. ஊழால் தமக்கு உரியவை அல்லாத பொருள்கள் வருந்திக் காப்பாற்றினாலும் நில்லாமல் போகும் தமக்கு உரியவை கொண்டு போய்ச் சொரிந்தாலும் போகா. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எத்தனை காத்தாலும் நமக்கு விதி இல்லை என்றால் செல்வம் நம்மிடம் தங்காது. வேண்டா என்று நாமே வெளியே தள்ளினாலும் விதி இருந்தால் செல்வம் நம்மை விட்டுப் போக மாட்டாது. கலைஞர் விளக்க உரை. தனக்கு உரிமையில்லாதவற்றை எவ்வளவுதான் பாதுகாப்பாக வைத்தாலும் அவை தங்காமல் போய்விடக்கூடும். உரிம பரியினும் ஆகாவாம் பாலல்ல உய்த்துச் சொரியினும் போகா தமமூத்வ விளக்க உரை. ஊழால் தமக்கு உரியவை அல்லாத பொருள்கள் வருந்திக் காப்பாற்றினாலும் நில்லாமல் போகும் தமக்கு உரியவை கொண்டு போய்ச் சொரிந்தாலும் போகா. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எத்தனை காத்தாலும் நமக்கு விதி இல்லை என்றால் செல்வம் நம்மிடம் தங்காது. வேண்டா என்று நாமே வெளியே தள்ளினாலும் விதி இருந்தால் செல்வம் நம்மை விட்டுப் போக மாட்டாது. கலைஞர் விளக்க உரை. தனக்கு உரிமையில்லாதவற்றை எவ்வளவுதான் பாதுகாப்பாக வைத்தாலும் அவை தங்காமல் போய்விடக்கூடும். உரிம பரியினும் ஆகாவாம் பாலல்ல உய்த்துச் சொரியினும் போகா தமமூத்வ விளக்க உரை. ஊழால் தமக்கு உரியவை அல்லாத பொருள்கள் வருந்திக் காப்பாற்றினாலும் நில்லாமல் போகும் தமக்கு உரியவை கொண்டு போய்ச் சொரிந்தாலும் போகா. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எத்தனை காத்தாலும் நமக்கு விதி இல்லை என்றால் செல்வம் நம்மிடம் தங்காது.
வேண்டா என்று நாமே வெளியே தள்ளினாலும் விதி இருந்தால் செல்வம் நம்மை விட்டுப் போக மாட்டாது. கலைஞர் விளக்க உரை. தனக்கு உரிமையில்லாதவற்றை எவ்வளவுதான் பாதுகாப்பாக வைத்தாலும் அவை தங்காமல் போய்விடக்கூடும். உரிம பரியினும் ஆகாவாம் பாலல்ல உய்த்துச் சொரியினும் போகா தமமூத்வ விளக்க உரை. ஊழால் தமக்கு உரியவை அல்லாத பொருள்கள் வருந்திக் காப்பாற்றினாலும் நில்லாமல் போகும். தமக்கு உரியவை கொண்டு போய்ச் சொரிந்தாலும் போகா. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எத்தனை காத்தாலும் நமக்கு விதி இல்லை என்றால் செல்வம் நம்மிடம் தங்காது. வேண்டா என்று நாமே வெளியே தள்ளினாலும் விதி இருந்தால் செல்வம் நம்மை விட்டு போக மாட்டாது. கலைஞர் விளக்க உரை. தனக்கு உரிமையில்லாதவற்றை எவ்வளவுதான் பாதுகாப்பாக வைத்தாலும் அவை தங்காமல் போய்விடக்கூடும். உரிம பரியினும் ஆகாவாம் பாலல்ல உய்த்துச் சொரியினும் போகா தமமூத்வ விளக்க உரை. ஊழால் தமக்கு உரியவை அல்லாத பொருள்கள் வருந்திக் காப்பாற்றினாலும் நில்லாமல் போகும். தமக்கு உரியவை கொண்டு போய்ச் சொரிந்தாலும் போகா. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எத்தனை காத்தாலும் நமக்கு விதி இல்லை என்றால் செல்வம் நம்மிடம் தங்காது. வேண்டா என்று நாமே வெளியே தள்ளினாலும் விதி இருந்தால் செல்வம் நம்மை விட்டு போக மாட்டாது. கலைஞர் விளக்க உரை. தனக்கு உரிமையில்லாதவற்றை எவ்வளவுதான் பாதுகாப்பாக வைத்தாலும் அவை தங்காமல் போய்விடக்கூடும். உரிம பரியினும் ஆகாவாம் பாலல்ல உய்த்துச் சொரியினும் போகா தமமூத்வ விளக்க உரை. ஊழால் தமக்கு உரியவை அல்லாத பொருள்கள் வருந்திக் காப்பாற்றினாலும் நில்லாமல் போகும். தமக்கு உரியவை கொண்டு போய்ச் சொரிந்தாலும் போகா. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எத்தனை காத்தாலும் நமக்கு விதி இல்லை என்றால் செல்வம் நம்மிடம் தங்காது. வேண்டா என்று நாமே வெளியே தள்ளினாலும் விதி இருந்தால் செல்வம் நம்மை விட்டு போக மாட்டாது. கலைஞர் விளக்க உரை. தனக்கு உரிமையில்லாதவற்றை எவ்வளவுதான் பாதுகாப்பாக வைத்தாலும் அவை தங்காமல் போய்விடக்கூடும். உரிம பரியினும் ஆகாவாம் பாலல்ல உய்த்துச் சொரியினும் போகா தமமூத்வ விளக்க உரை. ஊழால் தமக்கு உரியவை அல்லாத பொருள்கள் வருந்திக் காப்பாற்றினாலும் நில்லாமல் போகும். தமக்கு உரியவை கொண்டு போய்ச் சொரிந்தாலும் போகா. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எத்தனை காத்தாலும் நமக்கு விதி இல்லை என்றால் செல்வம் நம்மிடம் தங்காது. வேண்டா என்று நாமே வெளியே தள்ளினாலும் விதி இருந்தால் செல்வம் நம்மை விட்டு போக மாட்டாது. கலைஞர் விளக்க உரை. தனக்கு உரிமையில்லாதவற்றை எவ்வளவுதான் பாதுகாப்பாக வைத்தாலும் அவை தங்காமல் போய்விடக்கூடும். உரிம பரியினும் ஆகாவாம் பாலல்ல உய்த்துச் சொரியினும் போகா தமமூத்வ விளக்க உரை. ஊழால் தமக்கு உரியவை அல்லாத பொருள்கள் வருந்திக் காப்பாற்றினாலும் நில்லாமல் போகும். தமக்கு உரியவை கொண்டு போய்ச் சொரிந்தாலும் போகா. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எத்தனை காத்தாலும் நமக்கு விதி இல்லை என்றால் செல்வம் நம்மிடம் தங்காது. வேண்டா என்று நாமே வெளியே தள்ளினாலும் விதி இருந்தால் செல்வம் நம்மை விட்டு போக மாட்டாது. கலைஞர் விளக்க உரை. தனக்கு உரிமையில்லாதவற்றை எவ்வளவுதான் பாதுகாப்பாக வைத்தாலும் அவை தங்காமல் போய்விடக்கூடும். உரிம.